அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆஃபர் போட்டிருந்தோம். ஆஃபரோட வீடியோஸ் தான் இது. அதில் வந்து வாங்கினதுக்கு நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்றதுக்கான இது. சாரி, லேட்டாக தான் வந்து அப்லோட் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஜெயஸ்ரீ சிஸ்டர்னு ஒருத்தவங்க வாங்கினாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து எட்டு பட்டன்ஸ் வந்து உள்ளே வச்சுட்டோம். நம்ம மொத்தம் வந்து நாலு வாங்கினா எட்டு பட்டன்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது அதுக்கப்புறம் இந்த இது எல்லாமே கீதா மேம் வந்து வாங்கினாங்க. அவங்க வந்து கேரளா பாலக்காடுல இருக்காங்க. இது எல்லாமே வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து பட்டன்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம். பாதி கிளிப்பிங்லாம் மிஸ் ஆயிடுச்சு, அதனால தான் வந்து லேட்டாக போஸ்ட் பண்ணுறோம். இதே மாதிரி பீட்ஸும் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர் பீட்ஸும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த கலர் எல்லாமே நியூ கலர்ஸ் தான், நல்லா ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்களும் வாங்கிக்கோங்க. Thank you friends.